புயல் எதிரொலி காரணமாக பொதுமக்கள் வெளியில் செல்ல வேண்டாம் என சென்னை மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்திருக்கிறது. குறிப்பா கிழக்கு கடற்கரை சாலையில் பேருந்து சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்று தெரிவித்தது போல இன்று மதியத்துக்கு மேல் நிற்பாட்டப்படும் தெரிவித்த நிலையில் பன்னெண்டு மணியிலிருந்து நிற்பா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஓஎம்ஆர் சாலையில் பொது போக்குவரத்து சேவை தற்காலிகமாக நிறுத்தம், ஐடி ஊழியர்கள் வீட்டிலிருந்தே பணிபுரியலாம் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து த- தமிழக அரசு சார்பாக பல்வேறு முன்னெச்சரிக்கையை எடுக்கப்பட்டிருக்கிறது. அஹ் மேலும் அஹ் ஏற்கனவே நான் தெரிவித்தது போல, அதாவது ஈசிஆர் ஈசிஆர் கிழக்கு கடற்கரை சாலை, ஓல்டு மகாபலிபுரம் ரோடு, மேலும் அந்த பகுதியில முழுமையா அஹ், அதாவது இன்று மதியத்திலிருந்தே முழுமையாக மூடப்படும் தெரிவித்திருந்தாங்க. அந்த பகுதியில் ப- மக்கள் பயணிப்பதற்கு தடை செய்யப்படும் தெரிவித்திருந்தாங்க. அதுக்கேற்றது போல அஹ், இப்போது தற்சமயம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அஹ், பொதுமக்கள் யாரும் அந்த பகுதியில் செல்ல வேண்டாம், செல்ஃபி எடுப்பதற்கோ மற்றும் அஹ், தன்னுடைய அஹ், இ- சில சந்தோ அதாவது புயலை ரசிப்பதற்காக செல்லக்கூடிய சூழலை நம்மளால பார்க்க முடியும், தயவுசெய்து பண்ண வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருக்கு. அதுக்கு ஏற்ற போதுதான் தற்சமயம் அந்த பகுதியில் மக்கள் பயணிப்பதையும் மேலும் ஆஹ், அந்த பகுதியில் செல்லாமல் இருப்பதற்காக பொது போக்குவரத்தையும் ரத்து செய்திருக்கு ரத்து செய்வதற்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கிய செய்தியாக பார்க்க போனால், புயல் நாளை தான் கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தாலும் கூட புயல் வருவது வந்து போ- செல்லும் வரைக்கும் மழையின் தாக்கம் இருக்கும். குறிப்பாக புலை புயல் வந்து கரை பகுதி வந்துவிட்டாலும் கூட அது ஒரு பகுதி நின்று கொண்டுதான் இருக்கும் எனவும் அதன் அடிப்படையில் சென்னை மாநகரம் முழுவதுமே மழை பெய்து கொண்டே இருக்கும் என தனியார் வானிலை ஆய்வாளர்களும் கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த குறிப்பாக அஹ், அதனால் அஹ், சென்னை மாநகரம் முழுவதுமே அஹ், குறிப்பாக அஹ், ஒவ்வொரு அஹ், ப- அத- அதாவது மின்சார ஊழியராகட்டும் அரசு அலுவலர்கள் தொடர்ந்து அஹ், தன்னுடைய பணியை மேற்கொண்டார்கள். தலைமை குறிப்பாக அதுவும் இல்லாமல் அஹ், குறிப்பாக சென்னை மாநில கட்டுப்பாட்டு மையத்தில் தொடர்ந்து அதிகாரிகள் ஆய்வு பண்ணி வருகிறார்கள். அதே போல சென்னை ரிப்பன் மாளிகையிலையும் அஹ், க- கண்காணிப்பு கேமரா மூலமாகவும் மற்றும் ச- சமூக வலைதளங்களில் அஹ், பு- புகார்கள் இருக்கும் பட்சத்தில் தெரிவிக்கலாம். அதன் அடிப்படையில் தான் அவர்களுக்கு முழுமையாக அஹ், உதவி செய்ய காத்திருப்பதாகவும் அஹ், சென்னை மாநகராட்சி நிர்வாகம் தன் பணியை மேற்கொண்டார்கள். தற்சமயம் நித- நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே நிர்வாகம் இருக்கட்டும் மற்றும் சென்னை மாநகர மேயர் மற்றும் அஹ், மு- அதிக குறிப்பாக அந்த சென்னை மாநகர ஆணையர் மூவருமே தொடர்ந்து ரிப்பன் மாளிகையில் தொடர்ந்து ஆய்வுகளை செய்து வருகிறார்கள். ஒருபுறம் அஹ், குறிப்பாக மாநில கட்டுப்பாட்டு மையத்தில் வருவாய் பேரிடர் மீட்புத்துறையினுடைய அமைச்சர் கே கே எஸ் ராமச்சந்திரன் அவரும் கண்காணித்து வருகிறார். அரசு நிர்வாகம் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அஹ், மழையின் தீவிரம் ஹெவி ரெயின் என்பது அதிகமாகவே இருக்கும் என பார்க்கப்படுகிறது. ஆனால் கா- கடலோர பகுதியில காற்றோட சேர்ந்து குறிப்பாக இந்த தண்ணி மழையின் வேகம் வேகமா அடிக்கும் என்பதை தெரிவித்திருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அஹ், நேற்று தெரிவித்தது போல ஆஹ் நேற்று நேற்று தெரிவித்தது போலயே தற்சமயம் ஆஹ் அந்த க- கிழக்கு கடற்கரை சாலைக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் முழுமையாக நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.